முடிக்கும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற கடமையில் சொல்கிறேன். இந்த ரமதான் வரும் பொழுது ரமதானுடைய நன்மைகள் என்று வரக்கூடிய ஹதீசுகள், அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கட்டும். யார் ரமதானை அறிவிக்கிறாரோ முதல் முதலாக அவரை அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். நான் அறிவித்தேன், நீங்களும் அறிவியுங்கள். யார் சொன்ன ஹதீஸ்? ரவாஹு ஃபேஸ்புக். இப்படிதான் எழுதணும் இனிமே. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த மக்களுடைய இல்முடைய குறைபாடு எவ்வளவு தூரம் அவர்களை இழுத்து சென்று விட்டதென்றால் அறிவிப்பாளர் யார் அவர்களுக்கெல்லாம்? இந்த பேஸ்புக்கும் ட்விட்டரும் வாட்ஸ்அப்பும் தான் அவர்களுக்கு அறிவிப்பாளர்கள். அறிவிப்பு வந்தால் எடுத்துச் சொல்வார்கள். எத்துணை இட்டு கட்டப்பட்ட ஹதீசுகள் எம்மிடத்தில் இருக்கிறது தெரியுமா? ரமதானுடைய முதல் பத்து எதற்காக? அல்லாஹ்வுடைய அருளுக்காக. இரண்டாவது பத்து எதற்காக? பாவ மன்னிப்பிற்காக. மூன்றாவது பத்து நரக விடுதலைக்காக. யார் சொன்னது? இது மௌதூ, இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் இது. இப்படி பல ஹதீசுகள். ரமதான் என்று சொல்லாதீர்கள், ஷஹ்ரு ரமதான் என்று சொல்லுங்க. தஈஃபான ஹதீஸ் அது, பலகீனத்திலும் பலகீனமான ஹதீஸ். இப்படி இல்முடைய குறைபாடு மடத்திலே இருக்கும் காரணத்தால் சர்வ சாதாரணமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ்.